நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.
இந்த இடத்திலே தனியான அனுபவம் பெரிய பிராட்டியார் இடத்திலேயும் பராசர பட்டர் அழகா தெரிவித்தார். நாச்சியார் திருக்கோலம் பெருமாள் நம்பெருமாள் சாத்தின்றார். தசமி அன்னைக்கு சாயங்காலம், மறுநாள் காலையில ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி, திருவாய்மொழி திருநாள் தொடங்கணும். நம்மாழ்வாருக்காக 10 நாட்கள் அபார உற்சவம் கண்டருளுகிறான் பகவான். ராப்பத்து ராப்பத்துன்னு சொல்றனே, இரவு 10 பகல் 10 10 நாளும் முதலாயிரத்தையும் பெரு திருமொழி 1000 பாசுரங்களையும் அனுபவிக்கிறான் பகவான். பரமத வாசல்ங்கிற அந்த வாசல் திறந்து மோட்ச மண்டலத்தையே காட்டவல்ல திருவாய்மொழி திருநாள் தொடங்குறது வைகுண்ட ஏகாதசி. முதல் நாள் சாயங்காலம் தசமி. அந்த தசமி அன்னைக்கு சாயங்காலம் சந்திரபுஷ்கரணி கரையோரமா பெருமாள் அற்புதமா எழுந்துருவார். நாச்சியார் திருக்கோலம் சாத்தி கொண்டு என்னமோ முதந்துட்டு வராப்புல இருக்கும் ஜன திரளுக்குள்ளே ரொம்ப அழகான சேவை. நம்பெருமாள் அன்னைக்கு தான் பெண்ணான திருக்கோலத்தை வச்சுக்கலாம். கீனோதய நயா பிரபு பெண் திருக்கோலம் பகவான் அவதாரம் பண்ணலையேன்னா சொல்லிடுகோ பண்ணேனேன்னு. இந்த ஒரு நாள் தட்சிணேன் சாத்தினார் இல்லையா, ஒரு நாள் போறோம், பெண்ணை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அது போறோம், இந்த அவகாசம் போராதான்னு பெருமாள் சொல்றான். அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்பெருமாளை வீட்டிலிருந்து சேவிக்க முடியும். 364 நாள் நிற்பர் நிற்பர் நிற்பர். மத்த எல்லாரும் படுத்துடுவா. பின்னாடி இருக்கிற பெருமாள் சேனிச்சுட்டு இருக்கார். பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் உட்கார்ந்து விட்டார். எதிர்த்தாப்புல கருடன், பெரிய கருடன் உட்கார்ந்து விட்டார். எல்லாரும் உட்கார்ந்து சேவை சாதிக்கிறார். நிற்கிறான் நிற்கிறான் நம்பெருமான். அப்ஜன் நெஸ்தபதாப்ஜம் அஜிதகடி சம்வாதி கௌசேயகம் கிஞ்சித் தாண்டவதம் கிசம் ஹனனகம் நிர்வியாஜ மந்தஸ்மிதம் சூடாச்சும்பி முகாம்புஜம் நிஜபுஜா விஸ்ராந்த திவ்யாயுதம் ஸ்ரீரங்கே சரதசதம் சதைத பச்சேம லக்ஷ்மி சகம். பராசர பட்டர் அற்புதமா தெரிவித்தார். வியாக்கியானம் பண்றாப்புல நின்று சேவை சாதிக்கிறான் பகவான். அவன் நிற்கிறதே தாண்டவமாடுறாப்புல இருக்கான். கிஞ்சித் தாண்டவகந்திதம் ஹனனகம் நிர்வியாஜ மந்தஸ்மிதம், ஆருக்காகவும் இல்லாத புகழான சிரிப்பு நம்பெருமாளுடைய திருமண்டலத்தை சிரித்த சிரிப்போட உட்கார்ந்துட்டான். வருஷத்துக்கு ஒரு நாள் தசமி அன்றைய தினம் நாச்சியார் திருக்கோலம். அப்ப பட்டரை அழைத்தானா பெருமாள். பட்டரே பாரும், உங்க தாயார் தாயார்னு எப்ப பார்த்தாலும் பாடிட்டே இருக்கிறே, இன்னைக்கு பாரு உங்க தாயார் திருக்கோலத்தை நான் சாத்திட்டு இருக்கேன், இன்னைக்கு சேவிச்சு சொல்லு, அழகா இருக்கானே இல்லையா, இன்னைக்கு அவளுக்கு எனக்கு நிகர் நீர் சொல்லி ஆகணும், மத்த எல்லா நாளும் என்னை குறைச்சு குறைச்சு பாடினீர், இன்னைக்கு பாரு எனக்கு அவளுக்கு எவ்வளவு சாமியம். பகவான் கேட்டானா, இரு சுவாமி இன்னும் நான் முழுக்க சேவிக்கல, சேவிச்சுட்டு சொல்றேன், நீ அவளுக்கு நிகரா இல்லையான்னு. திருவடியிலேந்து திருமுடி வரைக்கும் பட்டர் ஒரு தரம் சேவிச்சார். எல்லாம் அழகாத்தான் இருக்கு, ஒரே ஒரு குறையன்னு. ஐயோ இன்னைக்கு இவர் விட மாட்டார் போட்டுருக்கு, என்ன குறை இப்ப நமக்கு சொல்ல போறார். பகவான் பார்த்தவொடனே தெரிவித்தாராம் பட்டர், நம் நாச்சியார் விழி விழிக்க உம்மால் போகாது, நீர் என்ன பண்ணாலும் சரி எங்க தாயாராட்டம் பாக்கிறதுக்கு உம்மால முடியாதுன்னா. இது புருஷ பார்வை, நான் பார்த்தாலே பயமா இருக்கு, இந்த பார்வையா நாங்க பாக்குறது, பார்க்கறதே ஸ்திரீயான பார்வை, கருணையோட பார்க்கிறாளாம் பெரிய பிராட்டியார். அது பார்வையே தவிர இந்த பார்வையை கண்டா யமனும் பயப்படுறான், வாயுவும் பயப்படுறான், நாங்களும் பயப்படுறோம். பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷோதேது சூர்யா பீஷாஸ்மாத் அக்னிச்சேந்திரச்ச இவ எல்லாரையும் பயப்படுத்துற பார்வை எனக்கு எதுக்கு? அதெல்லாம் யமனிட்ட வச்சுக்கோ, வாயுட்ட வச்சுக்கோ, இந்திர இடத்துல வச்சுக்கோ. நம்ம போய் இந்த மாதிரி பயப்படுத்தினா பார்க்க முடியுமா? நித்தியம் அஜ்ஞாத விக்கிரகை, அந்த கண்ணுக்கு மற்றொரு கண் நிகராக போறது கிடையாது. அதுதான் வால்மீகி என்ன பண்ணிட்டார், தனியா வச்சுட்டார். தம்பினா அசிதேக்ஷணாம் ந ஜீவேயம் க்ஷணமபி. ஆக தனிச்சிறப்பாம் பெரிய பிராட்டியாருக்கு கண்ணழகு. கண்ணழகுன்னா வெறும் சக்கு கோலகத்தை பத்தி என்ன, அருள் அருள் அருள்ங்கிற அழகு. அந்த அருளுக்கு அவன் நிகராக போவதில்லை. அந்த அருளை காற்ற கண்ணுங்கிற ரூபத்துக்கும் அவன் நிகராக போவது கிடையாது. ஆக சொரூபத்தாலே ஏத்தம் அவனையே துடிக்க பண்ணுகிறாள், ரூபத்தாலே ஏத்தம் அவனும் அந்த கண்ணுக்கு கோத்து நிற்கிறான். அல்லி மலர்மகள் கோக மகத்துக்கள் ஆகிலும் நிற்கும் அம்மான்னு தெரிவித்தார் ஆழ்வார். அவளுடைய அழகல மயங்கி இருப்பனா பகவான். அழகெல்லாம் அவ எதுக்காக வச்சிருக்கா தெரியுமா? நமக்காகனா பெரியோர்கள். நம்ம வீட்லயும் எத்தனையோ பேரை பாக்குறோம், பத்திரிமார்களுக்கெல்லாம் அழகு. எதுக்கு அழகா காட்டிட்டு இருக்காங்க? அந்த அழகால எதான் நமக்கு நடக்குமா நடக்குமான்னு பாக்குறதுக்காக. பிராட்டி தனக்காகவா அவனிடத்துல அழகா காட்டிட்டு இருக்கா? எதுக்கு அவள் அழகு? சூரர்கள்லாம் அழகா எழுதி காட்டினா அவள் தானும் ஓடமேற்றி கூலி கொள்ளுவாரை போலே என்ன தன் அழகுல பகவான் மயங்கி கிடக்கிற போது நமக்காக நாலு வார்த்தை பேசிவிடாம் பிராட்டி. ஓடக்காரணத்துல போய் நிற்போம், காவேரியை தாண்டி விட்டுடுன்னு சொல்லுவோம். எவ்வளவு கொடுக்கணும்னு கேட்போம். சுவாமி திருவுள்ள முகந்து எவ்வளவு கொடுக்கறதோ அவ்வளவு கொடுக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்ச பாஷையில அவன் சொல்லிடுவான். இந்த பாஷையில சொல்ல மாட்டான். சுவாமிக்கு எப்படி பிரிச்சிருக்கோ அவ்வளவு தூரம் நீ பார்த்து கொடுக்கலாம்னு அவன் சொல்லிடுவான். முதல்ல நாம திருப்பி திருப்பி கேட்போம், எவ்வளவு கொடுக்கணும்னு இப்பவே சொல்லிடுனா அவன் சொல்லவே மாட்டான். ஏறி உட்கார்ந்து விடுவான். அக்கறையில போய் இறங்கின அப்புறமா எவ்வளவுன்னு சொல்ல மாட்டான். எப்ப சொல்லுவோம் தெரியுமா? நடு சுழல்ல போயிட்டு இருப்போம். 10 ரூபாய் கொடுத்தா தான் இறக்கி விடுவேன். அப்ப சொல்லுவான். நமக்கு நீச்சல் தெரியாதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால வேற வழி இல்லை. ஓடமேத்தி கூலி கொள்ளுவாரை போலே ஏத்தினப்புறம் கொடுத்துத்தானே ஆகணும். அதே போல பிராட்டி என்ன பண்ணுவான், தன் கண்ணழக காட்டி பகவானை மயக்கி வைத்து அவன் மயங்கி இருக்கிற போது, ஓ இவனுடைய பாபத்தையே பார்த்துட்டு இருந்தீர்னா இவன் என்னைக்கு மோட்சம் அடைய போறான்? அவன் பண்ணிருக்கிற கொஞ்ச நஞ்சமான புண்ணியத்தை நீ பார்க்க வேண்டாமா? உங்க அனுகிரகங்கிற கருணையை பார்க்க வேண்டாமா? இவன் பாபத்தை எத்தனை நாள் பார்த்துட்டு இருக்க போறியே? என்ன அவ பேசச்சே, இவர் தான் மயங்கி கிடக்கிறாரு, இவரிடத்துல பதிலே கிடையாது. சரி கொடுத்தோம் என்ன கொடுக்கிறானாம் பகவான். இதுதான் அழகா சுவாமி பராசர பட்டர் ஸ்ரீஉணர்தோஷ கடைசியில தெரிவித்தார். உசிதைஹி உபாயைஹி விஸ்மார்ய கதாச்சித் பவதி ச கலுஷதீஹி. ஹே பகவன், எத்தனை நாளா ஹித ஸ்ரோதோ விருத்தியா கதாச்சித் பவதி ச கலுஷதீஹி. என்னிடத்துல நீ நன்மையே நினைத்து நினைத்து கொஞ்சம் அப்படி கலங்கி போயிடுற. ஐயோ இந்த சம்சாரி நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறானே, எத்தனை நல்ல வழியும் எனக்கு கொடுத்தேன் கேட்க மாட்டேங்கிறானேன்னு பகவான் திருவுள்ளத்துல ஒரு சீர்த்தம், ஒரு கோபம் பிறக்குமா. அப்பதான் எழுந்திருக்கிறாராம் பெரிய பிராட்டியார். கிமேதது நிர்தோஷ கைக ஜெகதி. பகவன் உலகத்துல குற்றம் இல்லாதவன் ஆறு இப்போ என்னமோ குற்றம் இல்லாதவனை தேட பாக்குறீரே, ஒருத்தர் கூட உங்ககிட்ட வரவே மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோ. நீர் குற்றம் இல்லாதவனை கண்டுபிடிக்கணும்னா யாரும் கிடைக்க மாட்டான். என்ன உச்சிதைகி உபாயைகி விஸ்மாரிய எங்களை ரட்சித்து கொடுக்கிறாய்ன்னு தெரிவித்தார் பராசர பட்டர். ஆக தன் அழக அவள் எதற்காக பயன்படுத்துகிறாள்? நமக்காக. நம்ம பத்தி ரெண்டு வார்த்தை அவனிடத்துல பேசி அவனை மாத்தி நமக்காக கொடுக்கிறாளே பெரிய பிராட்டியார். அது அவளுடைய ரூபத்துக்குண்டான வைபவம். ஆக ரூபத்தாலே பகவானையே துடிக்க பண்ணுகிறாள், ரூபத்தை நமக்காக உபயோகப்படுத்துகிறாள். சுவாவம் குணம்னு பார்த்தோம்னா புருஷகாரத்வங்கிற குணம் ஸ்வபாவம். மாதர் மைதிலி ராட்சசி ஸ்வைத தெய்வ அர்த்தராபராதாஸ்வயா ரக்ஷந்தியா பவனாத்மஜாத் லகுதரா ராமஸ்ய கோஷ்டீகிருதா காகம் தஞ்ச விபீஷணம் சரணமிதி உத்திக்ஷமோ ரட்சிதா. பட்டர் அற்புதமா தெரிவித்தார். மைதிலின்னு அழைத்தார் ஸ்ரீரங்கநாச்சியார். மைதிலி மிதி மிதி என்பான். அவனுடைய குலத்துல பிறந்தபடியால் அவளுக்கு மைதிலின்னு பேர். விதேக குலத்துல பிறந்தபடியால வைதேகின்னு திருநாமம் சீதைக்கு. இந்த சீதையை பார்த்து ஸ்ரீரங்கநாச்சியார் பார்த்துச்செல்லாம் அவருக்கு சீதையா தான் தோன்றான். மாதர் மைதிலி, மாதாவே மைதிலின்னு அழைத்து தெரிவிக்கிறார். நீ தான் எல்லாரையும் ரட்சிக்கணும். காக்காயையும் ரட்சித்தாய், விபீஷணனையும் ரட்சித்து கொடுத்தாய், எல்லாரையும் ரட்சித்தது நீ அல்லவா என்ன அந்த திருவடியில விழுகிறாள். ஆக புருஷகாரத்துவம் பிராட்டி பண்ணுவது, நம்மை அவன் திருவடிகளிலே சேர்ப்பிக்கிறாள். ஆக சொரூபத்தாலும் ரூபத்தாலும் குணத்தாலும் சுவாவத்தாலும் எல்லாவற்றாலும் அவனை விட ஒரு படி மேல பிராட்டி நிற்கிறபடியாலே மாத்ரு தேவோ பவ. ஆக மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. நாளுக்குள்ள எதை நாம பிடிச்சுக்கணும்? வைஷ்ணவர்களை கொடுத்தது ஆச்சாரியன், ஆச்சாரியனையே கொடுத்தது பகவான், அந்த பகவானே நமக்கு காட்டி கொடுத்தது பெரிய பிராட்டியார் தான். அதனால் அவளுக்கு இருக்கிற தனிச்சிறப்பு மாத்ரு தேவோ பவான்னு தெரிவித்தார். இனி மேற்கொண்டு பார்த்தோம்னா அந்த பெரிய பிராட்டியார் தான் தானே ஸ்ரீசூக்தமாக இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாள். இடத்துல ஒரே ஒரு சந்தேகம் வரும், சுவாமி எல்லா வைபவமும் அப்ப அவளாலதான் அவனுக்குன்னு சொல்லிட்டீர்னா அவர் எதுக்கு எங்களுக்கு வேண்டாமே, நாங்க பிராட்டியாரே பத்தி போவோமே. இப்ப தனிக்கோயில் நாச்சியார் ஆஸ்தான இந்த இடத்துல இருக்குன்னா அப்ப ஸ்ரீரங்க நாச்சியார் வடக்கு வாசல் வழியா உள்ள நுழையலாம், சேவிக்கலாம், போயிடலாம். தெற்கு வாசலை பத்தி கவலைப்பட வேண்டாம். இப்ப பெருமாளை பத்தி நாம எதுக்கு சிரமப்படணும்? நாச்சியார் மட்டுமே நமக்கு போருமேன்னு தோணும். அழகா இதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் அமைத்தார் பராசரப்பட்டார். ஸ்வதீஹி துவம், கே பிராட்டியாரே நீ எப்படி இருக்கா தெரியுமா? தத் ஆயத்த ரித்தித்வேபி, உன்னாலதான் இந்த பகவானே தான் வைபவத்தை வாங்கிக்கிறான். இருந்தாலும் அதனால அவனுக்கு ஒரு குறைவும் இல்லை, உன்னாலதான் அவனுக்கு வைபவம்னு எல்லாரும் சொல்லியிருக்கா. ஸ்ரத்தையா தேவஹா தேவத்வம் அஸ்னுதே, தேவனுக்கு தேவன்கிற பேரே பிராட்டி சேர்ந்தபடியாலதான். மாரீசன் சொன்னா அப்பிரமேயம் தத்தேஜா யசசா ஜனகாத்மஜா, ராமனுக்கு வைபவமே பிராட்டி சேர்ந்தபடியாலதான். எல்லாரும் ஒத்துனுட்டா. அப்ப அவருக்குன்னு ஏதான் உண்டா? திருப்பா வியாக்கியானத்துல நாச்சியார் எழுதினார். தான் அழகியமணவாள பெருமாள் நாயனார் எழுதி காட்டினார். அவனுக்கு பெருமையும் அவளாலே, குணங்களும் அவளாலே, அழகும் அவளாலே, எளிமையும் அவளாலே, எல்லாம் அவளாலே எழுதிட்டார். அவருக்கே தெரிஞ்சு வந்துட்டு. அப்புறம் அவருக்குன்னு ஏதான் இருக்கா இல்லையா, எல்லாம் அவளாலே அவளாலேன்னு சொல்லிட்டோம்னா அவர் எதுக்குன்னு தோணும். அழகா தெரிவித்தார். திருவுக்கும் திருவாகிய செல்வா கச்ரீ ஸ்திரியா பரமசத்வ தமாஸ்ரயஸ்தா சஹா புண்டரீக நயனா. அளந்தார் விசாரித்தாரே, திருவுக்கும் திருவாகிய செல்வன், எல்லாருக்கும் திரு பூமேல் திரு, நம்மேல் வினை தீர்ப்பாள், அவதான் திரு. ஆனா ஆச்சரியம் தெரியுமா, அந்த திருவுக்கு திரு ஒண்ணு இருக்கு, அந்த திருவுக்கு ஒரு சொத்து இருக்கு. பகவான் எல்லார விட பிராட்டிக்கு ஏத்தம், பிராட்டியாலதான் பெருமாளுக்கே ஏத்தம். ஆனா அழகு என்ன தெரியுமா, அந்த பிராட்டி அவனுக்கு சொத்து தானே, அதனால அவனுக்கு தனிச்சிறப்பு. இது இத்தனை வைபவமும் அவளாலதான், ஆனா அவள்ங்கிறது அவனுக்கு சொத்து தானே. எதே போலான்னு ரொம்ப அழகா தெரிவிக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.